Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் உன் துணையின் கரங்களை பிடித்த நாளிலிருந்து இந்த நாள் வரை உன் துணை எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்ய மாட்டாரா என்று நீ எதிர்பார்த்திருந்தாய். அப்போதெல்லாம் செய்யாத உன் துணை இன்று நல்ல காரியத்தை செய்திருக்கிறார். என் அன்பு குழந்தையே, உன் துணை செய்த நல்ல காரியத்தை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று தான் வந்தேன். மனம் நிறைந்து வைத்திருக்கும் உன் வேதனையை குறைத்து உனக்கு சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும் என்று தான் இந்த செய்தியை பார்த்தவுடன் ஓடோடி உன்னை தேடி வந்தேன். நான் இன்று மட்டுமல்ல, என்றும் நீ மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று உன் சாயப்பாவாகிய நான் ஆசைப்படுவேன். என்றென்றும் என் குழந்தையின் வருத்தத்தை போக்க என்னவெல்லாம் இருக்கிறது என்று தேடி தேடி செய்தேன். இந்த சாயப்பா, என் அன்பு குழந்தையே, நீ காலம் காலமாக காத்திருந்த காரியம் நடந்துவிட்டது. வாழ்நாளில் இன்று தான் ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கின்றாய். உன் துணை அதை உன் செவிகளால் கேட்டு மனமகிழ்ந்து கொள். என்ன காரியம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாயா? உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்து உன்னையும் உன் வாழ்க்கை துணையையும் பிரித்து உன் வருத்தங்களை பார்த்து கைகொட்டி சிரித்து கொண்டிருந்தவர்களை இன்று உன் துணை என்ன செய்து விட்டார் தெரியுமா? வெகு நாட்களாகவே உன்னோடு மீண்டும் கரம் கோர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் துணை வருத்தத்தில் இருந்தார். யாரிடத்திலாவது மனதில் இருப்பதை வெளிப்படையாக கூற வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தார். இன்று வந்த சந்தர்ப்பம் கிடைக்கவும் அவர்களிடத்தில் தன் மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்தார். அதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தை உன் துணையின் மனதை பதற வைத்து விட்டது. துடித்து போய்விட்டார். இத்தனை காலம் நான் பிரிந்து தனிமையில் வாழ்ந்து பத்தாதா? இதற்கு மேலும் என் துணையை பிரித்து பற்றி அவதூறு வார்த்தைகளை என்னவெல்லாம் என்னிடமே கூறுகிறார்கள். எப்பொழுதும் வாழாமல் நான் தனித்திருப்பதுதான் உங்களுக்கு சந்தோஷமான காரியமா? நான் இப்படியே இருப்பேன். என்னால் நீங்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களே, என் வாழ்க்கையை பற்றி எவரேனும் ஒருவர் வருத்தப்படுகின்றீர்களா என்று கண்ணீர் விட்டு ஒரே ஒரு வார்த்தை, முகத்தில் கரியை பூசும் அளவு ஒரு வார்த்தையை கேட்டுவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார். கண்கள் நிறைய நீரோடு அவரை பார்க்கும்போது எனக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் நான் அமைதியாக வேடிக்கை பார்த்தேன். எப்போது புத்திமதி வந்து தன் வாழ்க்கையை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரே என்று நான் அவ அமைதியோடு இருந்தேன். அந்த இடத்திலிருந்து உடனடியாக உன்னிடத்தில் இதை கூற வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். உன் சாயப்பா என் அன்பு குழந்தையிடம் நடந்ததை சொல்லி உன்னை மகிழ்விக்க வேண்டும் என்று நான் காத்திருந்தேன். நான் சொல்வதெல்லாம் சத்தியமாக சத்திய வாக்கு. உன் துணை இன்று மனம் மாறி உன் வாழ்க்கையை கெடுத்தவர்களை எதிர்த்து விட்டார். இனி எந்த நிலையிலும் அவர்களின் பக்கம் சாய் திரும்ப மாட்டார். உன் துணை இன்றல்ல நாளையல்ல, எத்தனை காலமானாலும் உன் துணை உனக்குத்தான் சொந்தம் என்பதனை இன்று அடித்து கூறிவிட்டார். எவராலும் மாற்ற முடியாத உண்மையை இன்று எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். வாழ்க்கை உன் பக்கம், உன் சாயப்பா உன் பக்கம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.